கொண்றாக்ட் கல்யாணம் முடிவுக்கு வந்ததும் காவேரியின் குடும்பத்தின் மேல் ஒரு பேரிடியாக விழுந்தது. ஆனால் அக்கல்யாணமானது முடிவுக்கே வரவில்லை என்பதும், காவேரிதான் தன் வாழ்க்கை துணைவி என்றும் அவளில்லாமல் தான் இல்லை என்றும் விஜய் முடிவெடுத்து எவ்வளவோ காலமாயிற்று. என்ன, இந்த கல்யாணத்தினை ஒரு த்ரில்லாக விஜய் செய்ய நினைத்தது ஒரு குற்றமா? விஜயினுடைய உண்மையான உள்ளே மறைத்து வைத்துள்ள அன்பிற்கு கிடைத்த பரிசினை காவேரியின் தாய் சாரதா கொடுத்தா பாருங்க. அதுவா, ஏன்யா உனக்கு நாங்கள் என்னதான் செய்துட்டோம், ஏன் இப்படி துரோகம் செய்தாய் என்று வளர்ந்ததிலிருந்து வளராததுகள் வரை விஜயை கொட்டி தீர்த்து விட்டனர். அவர்கள் பாவித்த வார்த்தைகள் ஒரு லிமிட்டை தாண்டிவிட்டன. இது தேவைதானா விஜய்க்கு? குமரன் அவர்தான் தையல் கடைக்குள்ளேயே சிவனே என்றிருந்தவரை சினிமா உலகிற்கே அறிமுகப்படுத்தி ஒரு மனிதனாக பிரிப்பித்து காட்டி ஒரு பெரியவனாக்கி விடுவோம் என்றும் பிரதர் பிரதர் என்றும் உரிமையோடு கூப்பிட்ட விஜயினுடைய சட்டையை பிடித்து அடித்துத் தள்ளிய குமரன் வரையுள்ளவர்களை எந்த கேட்டகரியில் சேர்த்துக் கொள்வது? உங்களுக்காவது புரியுதா? என்னென்றுதான் விஜய் செய்த எல்லா நன்றிகளையும் மறந்து உடனே கையையும் வாயையும் நீட்டுறாங்களோ தெரியாது. அப்படி உன்னுடைய மச்சினிச்சியினுடைய வாழ்வு என்றால் நீ என்ன செய்திருக்க வேணும்? ஆப்ரேஷனுக்கு உன்ற தலையையாவது அடைமானம் வைத்தாவது அந்த காசினை கட்டியிருக்கணும் அல்லவா? அல்லது ஆப்ரேஷன் தான் நல்லா முடிஞ்சு விட்டது தானே, அதற்குரிய காசை இப்போவாவது கொடுக்க யாரும் நினைத்தார்களா? இல்லையே. சரி, எத்தனையோ உதவிகளை விஜய் செய்திருந்தாலும் மகளுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக உள்ளதற்கும் காவேரியின் குடும்பத்தின் கஷ்டமான நிலையினை பலவீனமாக பாவித்ததாக விஜய் மேலே குற்றம் சாட்டினார்கள் சாரதாவின் முழு குடும்பமே. அவர்களும் மானத்தோடும் கௌரவத்தோடும் காவேரியின் தகப்பன் உயிரோடு இருக்கையில் வாழ்ந்தவர்கள்தான். பொல்லாத காலம் என்று காலத்தில் பழியினை போட முடியாது. கூட இருந்தவர்களால் வஞ்சகம் தீர்க்கப்பட்டது. அதுதான் சரியான உள்ளடக்கம். சாரதாவின் குடும்பமோ விஜயின் குடும்பம் சொல்லப்போகும் எதையும் கேட்க தயாராக இல்லை. அவர்களோ கத்தி குளறி மரியாதையே இல்லாத குடும்பத்தார் போன்று சூப்பராக நிரூபித்துக் கொண்டிருந்தனர். இதெல்லாம் தேவைதானா விஜய்க்கு? தகப்பன் இல்லாமல் நாலு, அதுவும் பெண் பிள்ளைகளையும் இந்த உலகத்திலே வளர்த்தெடுப்பது என்பது கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாதொன்றாகும். அப்படியான குடும்பம்தான் சாரதா குடும்பம். கோபம் வரும், கோபம் வரத்தான் வேண்டும். ஆனால் கொஞ்சம் நிதானமாக ஒருவராலும் இருக்க முடியவில்லையே. இருக்க முடியாதுதானே. ஏனென்றால் விஜய் செய்தது அப்படியான ஒரு விஷயம். இப்படியான ஒரு விஷயம் விஜய் குடும்பத்திற்கு நடந்திருந்தால் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக மாறியிருக்கும் அல்லவா? சாரதா குடும்பம் கத்தி குளறியதில் என்ன தப்புத்தான் இருக்கிறது என்று சொல்லுங்களேன், கொமெண்டில் சொல்லுங்களேன். இது இப்படி இருக்க விஜய் என்னதான் சொல்லுகிறார் என்று மூன்றாம் ஆளான குமரனாவது கொஞ்சம் காது கொடுத்திருக்கலாம் அல்லவா? அதுவும் இல் அதுவும் இல்லையே. அப்படியென்றால் நியாயமென்று கொன்று இங்கு தலைகாட்ட முடியாததா என்ன?
தாத்தாவோ அதெல்லாம் முடிஞ்சிருச்சு, இப்போ விஜயும் காவேரியும் சந்தோஷமாக வாழ்றாங்களே என்று சொன்னதையும் சாரதா காது கொடுத்து கேட்க தயாராக இல்லை. அப்படி கேட்டிருந்தால் அரவாசி பிரச்சனை தீர்ந்திருக்கும் அல்லவா? காவேரியோ விஜயின் கண்டிஷனுக்கு ஒத்துத்தானே விஜய்க்கு கழுத்தை நீட்டினா. காவேரிக்கோ காசு இல்லாமல் தங்கை நர்மதா ஆஸ்பத்திரியில் ஆப்ரேஷனுக்கு இருக்கையிலே குடும்பமே உறைஞ்சு போன நேரம் அது. காவேரிக்கோ காசுதாரன் சாகரியா என்றால் கூட காவேரி செத்திருப்பாள். அவ்வளவு காவேரிக்கு அவள் குடும்பம் மேலே அன்பு. காவேரிக்கு அந்த சூழ்நிலை கொடுமையாக இருக்கையில் கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணு என்று வீட்டில் ஏற்பட்ட நிர்பந்தமும் கட்டாயமும் கொல்ல கொண்டு போனதான சூழ்நிலை விஜய்க்கு. அதற்காக விஜய் சந்தர்ப்பத்தினை பயன்படுத்தினதாக குற்றச்சாட்டானது ஒருவராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. கேட்டாங்க தானே, கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டாங்க தானே, பார்த்தீங்களா? விஜய் அல்லது காவேரி இவர்களில் யாராவது வாயை திறந்தாங்களா? இல்லையே. அப்படியென்றால் ஏதோ அதில் சொல்ல முடியாத ஒரு உண்மை ஒன்று இருக்கலாம் அல்லவா என்று கூட ஒருவரும் யோசிக்கவில்லையே. அதை யார்தான் கேட்டார்கள்? அதுதான் ஒருதரும் எதையும் கேட்கக்கூடிய நிலையில் இல்லாமல் விஜயை கடித்து குதறியல் தானே குறியாக இருந்தார்கள். விஜய் வெண்ணிலாவை கண்டதும் வெண்ணிலாவை குணமாக்க ஹாஸ்பிட்டலுக்கு தெரிந்ததும் ஃபோனில் சிக்னல் இல்லாமல் காவேரியோடு கதைக்காமல் இருந்ததும் கோல் கதைக்கையிலே யார்தான் ஃபோனை எடுக்கணும் என்று சிந்திக்காமல் ராகினிதான் ஃபோனை எடுத்ததென்று தெரியாமல் கொஞ்ச நாள் காவேரியோட டச் குறைஞ்சு போனதையும் விஜய் கவலையினமாக விட்டது எங்கு கொண்டு வந்து விட்டிருக்கு பார்த்தீங்களா? காவேரியும் ஒரு சராசரி பெண் தானே. தாத்தா இப்போ விஜயும் காவேரியும் வாழத் தொடங்கி விட்டார்கள் என்று சொன்னதை என்ன அர்த்தமென்றாவது சாரதா கேட்டிருந்தால், அல்லது யாராவது ஒருத்தர் என்னதான் சொல்லுகிறார் என்று காது கொடுத்திருந்தால் தாத்தா என்னத்தை கருத்துப்படச் சொல்லுகிறார் என்று விளங்கி இருக்கும். ஆத்திரப்பட்டால் எல்லாம் இப்படித்தான் போகும். இந்த காவேரியை கூட்டிக் கொண்டு சாரதாவின் குடும்பம் வீட்டிற்கு போயிட்டினம். எவ்வளவு நாள் தான் காவேரியை தங்களோடு வைத்திருக்கப் போகின்றார்கள் என்று பார்க்கத்தானே போகிறோம். தாத்தா சொன்னதில் ஏதாவது உண்மை இருந்திருக்குமானால், அதாவது காவேரிக்கு கற்பம் தரித்திருக்குமானால் சாரதா குடும்பம் மீண்டு சண்டைக்கு தயாராகுமா? அதை நியாயம் கேட்க போர் தொடுப்பார்களா? அல்லது சாரதா நீ வேண்டாம் என்று விஜயை பார்த்து மீண்டும் மீண்டும் சொன்னதை இறுகப் பிடித்து கொண்டிருப்பாவா? குமரன் எங்கு கொண்டு போய் அவற்றை முகத்தை வைக்கப் போகிறார்? விஜய் இனி பிரதர் என்று கூப்பிடுவதற்கு எந்த முகத்தோடு வரப்போகிறார்? இப்படி பல கேள்விகளுடன் இன்று நிற்கிறது இந்த சீரியல். பார்க்கத்தானே போகிறோம் இனி என்ன நடக்கப் போகிறதென்று. மீண்டும் அடுத்த ரிவ்யூவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.